ரொம்ப சுலபமாக சுவையாக பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை செய்யலாமா? இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு பச்சரிசி, கால் கப்புக்கும் கொஞ்சம் அதிகம் பாசிப்பருப்பு ரெண்டு நல்லா வாஷ் பண்ணி ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இதை ஒரு வடிகட்டியில் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஃபேன் காற்றுல நல்லா காய விட்டுடலாம். இதோட பக்குவம் பார்த்தீங்கன்னா கையில் எடுத்தால் உதிரணும், பட் ஒன்று ரெண்டு கையில் ஒட்டியிருக்கணும். இப்போ இதை ஒரு அடிகனமான கடாயில் சேர்த்து சிம்லேயே வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுப்பட்டுறணும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து ரவா பதத்துக்கு கொர கொரன்னு அரைச்சி கொண்டு வந்துடலாம். இதோட அளவுன்னு பார்த்தா முக்கால் கப் அளவு கிடைக்குது. ஸோ தண்ணி மூணு மடங்கு எடுத்துக்கணும். அதாவது ரெண்டே கால் கப்பு தண்ணியை ஒரு அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு பிஞ்சளவு உப்பும் சேர்த்து தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பித்த உடனே போட்டுடணும். ரொம்ப கொதிச்சு போட்டால் கட்டிகள் வரும். மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு மூடி சிம்லேயே வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். அடிக்கடி கிண்டி விட்டுட்டே இருக்கலாம், அடி பிடிச்சிரும். ஸோ நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் வெல்லம் சேர்க்கணும். இந்த அளவுக்கு ஒன்றரை கப் அளவு வெல்லம் சரியாக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் தூளும் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய், இல்லை நீங்கள் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா ஒரு தட்டில் சேர்த்துட்டு கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நெய்யில் தொட்டு தொட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த அளவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் மோதகம் ஷேப்பும் ரவுண்ட் ஷேப்பும் செஞ்சுருக்கேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா இட்லி தட்டு வச்சு அதில் கொஞ்சமாக நெய் இல்லைனா எண்ணெய் தடவி நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்தோம்னா சூப்பர் டேஸ்டியான பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதை நாளைக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. அப்படியே மறக்காம நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.